சென்னையில் கடத்தல் கஞ்சா சிக்கியது. சென்னை கோயம்பேடு பகுதியில் நேற்று இரவு போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமான முறையில் பைக்கில் வந்த மூன்று பேரை பிடித்து போலீசார் விசாரணை செய்ததில் விற்பனைக்காக கடத்தி வரப்பட்ட 1 கிலோ 300 கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு அதனை கடத்தி வந்த விமல்ராஜ் வயது 32, முத்து வயது 29, சரவணன் வயது 27 ஆகிய மூன்று பேரையும் கோயம்பேடு K11 பேருந்து நிலைய போலீசார் கைது செய்து காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இவர்கள் கஞ்சாவை கடத்தி வந்து பிரித்து சில்லறையாக கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்டோருக்கு விற்பனை செய்து வந்ததும் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கஞ்சா கடத்தல் விற்பனை குறித்து தீவிர வேட்டையில் சென்னை போலீசார் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் மூன்று பேர் கஞ்சா கடத்தி வந்து கைதாகியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.